வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஏஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது PowerGrid Infrastructure Investment Trust 2026க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்ம போன வருஷம் இவங்களோட வீடியோ இப்போ நம்ம போடும்போதே நம்ம பார்த்தோம், இவங்களுக்கு வந்து இப்போ இன்டர் ஸ்டேட்டோட இது எல்லாத்தையுமே வந்து கனெக்ட் பண்ணி விட்டுட்டாங்க. இன்டர் ஸ்டேட் டிரான்ஸ்மிஷன்ஸ் எல்லாமே இவங்களோட இதில் கனெக்ட் பண்ணி விட்டுட்டாங்க அப்படிங்கிறது வெப்சைட்ல ரொம்ப கிளியராக போட்டிருந்தா, அதுக்கு முன்னாடியெல்லாம் நான் அந்த மாதிரி பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். அதனால இவங்களுக்கு க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி சப்சிக்வெண்ட் குவார்டர்ல, அதாவது போன வருஷம் நம்ம சொல்லும்போது ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதில் மார்க் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ அந்த ஆஸ்பெக்டில் அது சப்போர்ட் எடுத்துட்டு 70 கிட்டக்க 77 கிட்டக்க நம்ம மார்க் பண்ணியிருந்தோம் அப்படின்னு நினைக்கிறேன், எனக்கு மறந்துட்டேன். ஸோ இப்போ அந்த ஆஸ்பெக்டில் அந்த ரேஞ்சில் அவங்க சப்போர்ட் எடுத்துட்டு இப்போ க்ரோத்தில் இருக்கிறாங்க. நார்மலாக வந்து POWER டிரான்ஸ்மிஷன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் செப்டம்பர் அந்த வின்டர் சீசனில் கொஞ்சம் கம்மியாக தான் ஆகும். எகெயின் திருப்பி ஜனவரி பிப்ரவரியில் தான் பிக்கப் ஆகும். ஸோ இப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய கரெக்ஷன் சப்சிக்வெண்ட்டாக இவங்களுடைய க்ரோத்துக்கு என்ஹான்ஸ் ஆச்சு, சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னு சொன்னாக்க இது இன்னும் கொஞ்சம் மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கான ஸ்ட்ராங் அப்சைட் மூமெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய வேல்யூஷனுங்கிறது அஃபோர்டபிலிட்டியில் இருக்குது, மொமெண்டம் வந்து நியூட்ரலில் இருக்குது. டெக்னிக்கலாக நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 92.91ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவனுடைய பிஇ வேல்யூஷனை பார்க்கும்போது இன்னும் ஸ்ட்ராங் பை ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் ட்ரெண்ட் லைன்ல இருக்கக்கூடிய டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ். அதே மாதிரி நம்மளுடைய இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸும் பார்த்தோம்னா நல்லா தான் இருக்கு. High level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, debt to equity within the theoretical limit 0.1 low in இண்டஸ்ட்ரியில் தான் இருக்கு. பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. பெக் டிடிஎம் நம்ம பார்க்கும்போது 0.3 இருக்கு. ஸோ இப்போ க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது இது ஒரு இண்டிகேஷன். நம்மளுடைய ஃபார்முலாவில் இருக்கக்கூடிய பிகி ரேங்கிங் பார்க்குறோம், அதுவும் வந்து 0.2 காட்டுது. ஸோ இப்போ அதுக்கும் வந்து க்ரோத்துக்கான இண்டிகேஷன் இருக்குங்கிறது தான் நம்மளுடைய புரிதல் இந்த இடத்துல. நெட் கேஷ் ஃப்ளோ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பாசிட்டிவாக 10 இருக்கு டபுள் டிஜிட்ல. அதே மாதிரி return on relative return with Nifty 50யோட last year பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 1.3 மைனஸ்ல இருந்திருக்கு. இந்த வருஷம் என்ன செய்யறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். Beta score one year beta score வந்து 0.25 அப்படிங்கும்போது அது வந்து நமக்கு லோ வாலட்டாலிட்டி அப்படிங்கிறதையும் அது வந்து இண்டிகேட் பண்ணது கவனத்தில் இருக்கிறோம். ஸோ இப்போ இவங்க வந்து இந்த இதில் உங்களுடைய ரிசல்ட்டுன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் போன செப்டம்பருக்கான ரிசல்ட் கொடுக்கல. ஸோ ஃபர்ஸ்ட் குவார்டருக்கு உண்டான ஜூன் வரைக்கும் தான் ரிசல்ட் கொடுத்துருக்குறாங்க. இவன் வந்து மார்ச் மாதம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க போன மார்ச், அதாவது 2025 மார்ச்ல வந்து 7.6 கூட எடுத்திருக்கிறான். நம்ம தான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த இடத்துல ஒரு கிளாரிட்டி வந்து அப்போதான் வந்து அந்த வெப்சைட்டில் வந்து நம்ம முன்னாடி பார்க்கும்போது அவ்வளோ கிளாரிட்டி இல்லாமல் இருந்தது. 2024க்கு முன்னாடி பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப கிளாரிட்டி இல்லாமல் இருந்துச்சு. தென் சப்சிக்வெண்ட்டு ரொம்ப கிளியராக வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கனெக்டிவிட்டிஸ் இது எல்லாத்தையும் இந்தந்த இடத்துல இப்படி இப்படிலாம் பிரிச்சிருக்கிறோங்கிறத வெப்சைட்டில் பார்த்த உடனே இவங்களுக்கு வந்து நல்ல ஹோப் இருக்குது அப்படிங்கிறது நம்ம வந்து போன வருஷம் போட்டிருந்த வீடியோவில் பார்த்தோம். அந்த டயத்தில் தான் இவங்களுக்கு வந்து அந்த நல்ல க்ரோத் ஆயிருக்கு. தென் நமக்கு பீக் சம்மர் அப்படிங்கும்போது காலகட்டங்கள்லையும் இவங்களுக்கு ஒரு நல்ல இன்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ்ல நம்ம வந்து இபிஎஸோட டிடிஎம் நம்ம பார்க்கும்போது 2024ல வந்து 10.3 டிடிஎம் இருந்தது. அப்படியே ஸ்டாக்னேட் ஆயிட்டு அதுக்கப்புறம் 8.2ன்னு சொல்லிட்டு குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு வரும்போது டிக்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க ஆட்டோமேட்டிக்காக இது இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இது வந்து கொஞ்சம் கரெக்ஷன் லீடு எடுத்துச்சு. தென் மார்ச் மாதத்துக்கு பிறகு இவன் வந்து 12.9 சொல்லிட்டு இவன் லீடு எடுத்து கொண்டு போகும்போது கொஞ்சம் வந்து இவங்க வந்து அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இந்த மார்ச்சுக்கு பிறகு, அதாவது மார்ச்சோட ரிசல்ட்டு நமக்கு வர்றதுக்கு வந்து ஜூன் பிறகு தான் வந்திருக்கும். ஸோ அப்போ அதுக்கு பிறகு அவன் வந்து மார்ச் ஏப்ரலுக்கு பிறகு தான், சாரி ஜூன் சொல்லிட்டு மார்ச்சோட ரிசல்ட் வந்து ஏப்ரலுக்கு பிறகு தான் வந்திருக்கும். ஸோ அப்போ அதுக்கு பிறகு அவன் வந்து கொஞ்சமாக அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். அதை நம்ம வந்து இதில் செக் பண்ணிக்கலாம். 2026ல என்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து இங்கே பார்ப்போம். நம்ம வந்து பார்த்தோம்னாக்க இவன் பார்த்தோம்னா மார்ச்சுக்கு பிறகு அவன் அப்படியே வந்து மேலே அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துருக்குறான். ஏன்னா அந்த ரிசல்ட் வந்து நல்லா வந்துட்டதுனால அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துருக்குறான். தென் ஸ்டாக்னேட் ஆனதுனால கொஞ்சம் சின்ன கரெக்ஷன். இப்போ செப்டம்பர் டிசம்பருங்கும் போது நமக்கு வந்து இந்த சைடு சுற்றிக்கிட்டே இருந்துட்டு எகைன் திருப்பி பீக் சம்மருங்கும் போது திருப்பி மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத கவனத்தை எடுத்துக்கிறோம். எனவே நமக்கு 2026ல என்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். பிரேக் பாயிண்ட்டுங்கிறது 88.4. இப்போ பிரேக் பாயிண்ட்டுக்கு மேலே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறான். நடுவில் வந்து டிசம்பர் மாதத்துக்கு வந்து பார்த்தோம்னாக்க பிரேக் பாயிண்ட்டை ஒட்டி 86 வரைக்கும் வந்துட்டு எகைன் திருப்பி மேலே ஏறி இருக்கிறான். இது அப்படியே ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட்டை கண்டினியூ பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் R1 96லேருந்து 101, R2 107லேருந்து 111, R3 119லேருந்து 124. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து நம்ம கவனத்தில் இருக்கிறோம். R1 96 to 121, R2 107லேருந்து 111, R3 119லேருந்து 124. Suppose performances power ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கரெக்ஷன் லீட் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோமே, பிரேக் பாயிண்ட் 88 கீழே உடச்சி ஒரு ஸ்ட்ராங் கரெக்டிவ் ட்ரெண்ட் லீட் எடுத்தாங்கன்னா S1 79லேருந்து 85, S2 65லேருந்து 70, S3 56லேருந்து 59. So இப்போ இது வந்து நமக்கு 2026க்கான பிஹேவியரை நம்மளுடைய கால்குலேஷன்ஸில் நமக்கு வந்திருக்கு. இதை தாண்டி குவார்டர்லியில் இவனுடைய பெர்ஃபார்மன்சஸ் நல்லா வருது அப்படின்னு சொன்னால் அதையும் நம்ம வந்து அனலைஸ் பண்ணுவோம். இது வந்து இந்த வாய்ப்பு வந்து அப்டேட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்.